இது பற்றிய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் திரு அரவிந்த் குணசேகரன் நம்மோடு இணைகிறார். வணக்கம் சார். உச்சநீதிமன்ற தரப்பிலிருந்து பல்வேறு காட்டமான கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து பாஜக ஆளாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது தொடுக்கப்படும் இது போன்ற குற்றச்சாட்டுகள், அதை உயிரோட்டமாகவே ஆளுநர் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாரு போன்ற விமர்சனங்கள், இதையெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
உச்சநீதிமன்றமானது இன்றைய தினம் தமிழக ஆளுநர், தமிழ்நாட்டின் ஆளுநர் RN ரவிக்கு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்றமானது முன்னதாக முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான ஒரு ஊழல் வழக்கில் அவருடைய தண்டனையை நிறுத்தி வைத்திருந்தார்கள். எனவே அவர் தண்டனையை நிறுத்தி வைத்த பிறகு அவர் மீண்டும் எம்எல்ஏவாகிறார். எம்எல்ஏ ஆனதை தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் அவருக்கு மீண்டும் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க கோரி ஆளுநருக்கு கடிதம் ஒன்றை எழுதுகிறார். ஆனால் அந்த கடிதத்தின்படி பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கு பதிலாக ஆளுநர் பதில் கடிதம் ஒன்றை எழுதுகிறார். அந்த கடிதத்தில் தற்போது உச்சநீதிமன்றம் அவருடைய தண்டனையை நிறுத்திதான் வைத்திருக்கிறது, ஆனால் அவரை இன்னும் விடுதலை செய்யவில்லை, எனவே அவரை நான் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன் என ஆளுநர் ஒரு கடிதம் ஒன்றை எழுதுகிறார் முதலமைச்சருக்கு. அந்த கடிதத்தை எதிர்த்துதான் தமிழகத்தில் உச்சநீதிமன்றம் வழக்கை தொடர்கிறது. அந்த வழக்கு இன்றைய தினம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது உச்சநீதிமன்றமானது தங்களுடைய கடுமையான அதிருப்தியை ஆளுநருக்கு தெரிவித்தார்கள். அதுவும் மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞரான அட்டர்னி ஜெனரல் தான் இந்த வழக்கில் ஆஜராகியிருந்தார். அவரிடம் உச்சநீதிமன்றம் மிகவும் கடுமையான தங்களுடைய அதிருப்தியை பதிவு செய்திருந்தார்கள். உச்சநீதிமன்றம் ஒருவருடைய தண்டனையை நிறுத்தி வைத்த பிறகு ஆளுநர் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என ஆளுநர் சொல்வதற்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? ஆளுநர் உச்சநீதிமன்ற உத்தரவையே மீறுகிறாரா? ஆளுநருக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தார்கள்? உச்சநீதிமன்றம் நாங்கள் அவருடைய தண்டனையை நிறுத்தி வைக்கிறோம், அதனைத் தொடர்ந்து அவர் எம்எல்ஏவாக மீண்டும் அவருக்கு பதவி கிடைக்கிறது, அதனை முன்வைத்து அவருக்கு ஆளுநராக பதவி பிரமாணம் செய்து வைக்க கோரி முதலமைச்சர் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார். ஆளுநர் ஒரு மாநிலத்தின் வெறும் ஒரு டைட்டுலர் ஹெட், ஃபிகரட்டிவ்லி ஹெட் மட்டுமே தவிர அவர் இது போன்ற தன்னிச்சையான முடிவை எடுக்க முடியாது. இந்த கட்டத்தில் அவர் அந்த முடிவும் எடுத்ததையும் தாண்டி உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை அவர் மீறுகிறார். உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை அவர் மீறிவிட்டு அரசியல் சாசனத்தின்படி இவருக்கு நான் பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என ஆளுநர் கூறுவது, ஆளுநர் தான் அரசியல் சாசனத்தை மீறுகிறாரே தவிர அவர் அரசியல் சாசனத்தில் அவர் தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியாது. மீண்டும் உச்சநீதிமன்றமானது நாளைய தினத்திற்குள்ளாக ஆளுநர் தன்னுடைய நடவடிக்கையை திருத்திக் கொள்ளவில்லை எனில் நாளைய தினம் நாங்கள் எழுத்துப்பூர்வமான உத்தரவை நாங்கள் கொடுக்க நேரிடும் என்ற எச்சரிக்கையை தான் உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. இந்த எச்சரிக்கைக்கு நாளைய தினம் நாங்கள் எழுத்துப்பூர்வமான உத்தரவை பிறப்பிப்போம் என உச்சநீதிமன்றம் கூறும் எச்சரிக்கையின் முக்கியத்துவத்தை நாம் கருத வேண்டும். ஏனென்றால் ஆளுநர் என்பவரும் ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தின் கீழ் அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு அதிகாரம். ஆளுநர் அரசியலமைப்பு சட்டத்தின் படி நியமிக்கக்கூடியவர். அதே போல உச்சநீதிமன்றமானது இதே போல அரசியலமைப்பு சட்டத்தின் படி நியமிக்கப்படும் ஒரு ஆணையம், ஒரு அமைப்பு. இரண்டையும் நம்ம கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ் என்போம்.
ஆளுநர் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி அத்தாரிட்டி, உச்சநீதிமன்றமும் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி. எனவே ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி மற்றொரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிக்கு பொதுவாக நோட்டீஸோ பொதுவாக ஒரு உத்தரவையோ பிறப்பிக்க மாட்டார்கள். ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி இன்னொரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியின் நடவடிக்கையில் பொதுவாக தலையிட மாட்டார்கள். அதன் அடிப்படையில் தான் இன்றைய தினம் உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு இந்த எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. நாளைக்குள்ளாக ஆளுநர் தன்னுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ள வேண்டும், திருத்திக் கொள்ள வேண்டும். அப்படி அவர் திருத்தவில்லை எனில் நாங்கள் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியாக இருந்து இன்னொரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியான கவர்னருக்கு எழுத்துப்பூர்வமான கடுமையான உத்தரவை பிறப்பிக்க நேரிடும். இது போல ஒரு கடுமையான உத்தரவு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியிலிருந்து இன்னொரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிக்கு இன்றைய தினம் தற்போது வரை இந்திய வரலாற்றில் நடந்தது கிடையாது. இதுதான் முதல் முறையாக உச்சநீதிமன்றமானது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, அதுவும் ஆளுநர் போன்ற ஒரு அத்தாரிட்டிக்கு இது போல கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். அது உச்சநீதிமன்றம் மிகவும் தெளிவாகவே என்று சொல்லி கூறிவிட்டார்கள். தமிழக ஆளுநர் RN ரவியின் செயல்பாடு அரசியல் சாசனத்துக்கு எதிராக இருக்கிறது, அதனையும் தாண்டி எங்களுடைய உத்தரவுக்கும் எதிராக இருக்கிறது. இதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அவர் தன்னுடைய நடவடிக்கையை அவர் திருத்திக் கொள்ள வேண்டும். அதுவும் இன்றைய இரவுக்குள்ள அவர் திருத்திக் கொள்ள வேண்டும். நாளைய தினம் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வரும்போது அவர் தன்னுடைய நடவடிக்கையை திருத்திக் கொள்ளவில்லை எனில் எழுத்துப்பூர்வமான கடுமையான உத்தரவை நாங்கள் பிறப்பிப்போம் என்பதுதான் உச்சநீதிமன்றத்தின் எச்சரிக்கையாக இருக்கிறது.
இவ்வளவு விமர்சனங்கள் அவர் மீது முன்வைக்கப்படுகின்றன. உச்சநீதிமன்ற தரப்பிலிருந்தும் தலைமை நீதிபதியே கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அடுத்த கட்டமாக ஆளுநர் என்ன செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது? இது தொடர்பாக அவர் தரப்பிலிருந்து பரிசீலனை செய்யப்படுமா?
அட்டர்னி ஜெனரல் மத்திய அரசு சார்பில் ஆஜரான மத்திய அரசின் மூத்த வழக்கறிஞரும் மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞருமான அட்டர்னி ஜெனரல் உச்சநீதிமன்றத்தில் ஆளுநரின் இந்த செயல்பாடை நான் டிஃபெண்ட் செய்யவில்லை, நான் ஆளுநரின் செயல்பாடு நியாயமானதாக இருக்கிறது என நான் கூறவில்லை. ஆனால் ஆளுநர் ஏன் இது போன்ற ஒரு முடிவை எடுத்தார் என்பது எனக்கு தெரியாது. அவரிடம் நான் கலந்தாலோசித்து விட்டு நான் உங்களிடம் வந்து கூறுகிறேன். அதற்காக நாளைய தினம் வரை இந்த வழக்கை ஒத்திவையுங்கள் என்பதுதான் மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞரின் வாதமாக இருந்தது. இதில் நாம் குறிப்பிட வேண்டியது, மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞரும் ஆளுநரின் இந்த செயல்பாட்டிற்கு அவர் அந்த ஆளுநரின் செயல்பாட்டை அவர் ஜஸ்டிஃபை செய்யவில்லை, அவர் நியாயப்படுத்தவில்லை. ஆளுநர் ஏன் இது போன்ற ஒரு முடிவை எடுத்தார், நிலைப்பாட்டை எடுத்தார் என்று எனக்கு தெரியவில்லை. எனவே ஆளுநரிடம் நான் கேட்டுவிட்டு நாளை தினம் உங்கள் முன்பு இதற்கு பதில் கூறுகிறேன் என்று தலைமை வழக்கறிஞர் கூறினார். தற்போது பொதுவாக ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, அதுவும் உச்சநீதிமன்றம் போன்ற ஒரு அமைப்பு, இன்னொரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிக்கு இது போன்ற ஒரு கடுமையான எச்சரிக்கையை கொடுக்கும் பட்சத்தில் பொதுவாகவே மற்ற கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸ் பல சந்தர்ப்பங்கள் நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு சில இடங்களில் கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸ் தார்மீக அடிப்படையில் அவர்களே ராஜினாமா செய்திருக்கிறார்கள். பொதுவாக உச்சநீதிமன்றமானது சபாநாயகர், ஆளுநர், குடியரசுத் தலைவர் போன்றவர்களுக்கு எந்த உத்தரவையும் பொதுவாக அவர் பிறப்பிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களும் ஒரு அரசியல் சாசன அமைப்பின் கீழ் வந்தவர்கள். உச்சநீதிமன்றமும் அரசியல் சாசனத்தின் சட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. பொதுவாகவே உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கோ குடியரசுத் தலைவருக்கோ சபாநாயகர்களுக்கோ எந்த உத்தரவும் என்றும் பிறப்பிக்க மாட்டார்கள். அதற்கு பதிலாக அவர்கள் அலுவலகத்தில் இருக்கும் செக்ரட்டரிக்கு தான் எல்லா விதமான நோட்டீஸையும் கொடுப்பார்கள். ஆனால் இன்றைய தினம் உச்சநீதிமன்றமானது தமிழக ஆளுநரின் செயல்பாடை தான் கேள்வியாக முன்வைத்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்ற உத்தரவை அவர் எவ்வாறு மீற முடியும்? நாங்கள் ஒரு உத்தரவை கொடுக்கிறோம், தண்டனையை நிறுத்தி வைக்கிறோம், அதனையும் மீறிவிட்டு தண்டனை நிறுத்தி தான் வைத்திருக்கிறார்கள். தண்டனை இன்னும் ரத்து செய்யவில்லை, தண்டனை அவர் இன்னும் நிரபராதி என உத்தரவு தீர்ப்பு வழங்கவில்லை, அதனால் நான் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என அவர் கூறுவதற்கு அவருக்கு எந்த அதிகாரம் இருக்கிறது என்ற கேள்விதான் உச்சநீதிமன்றம் முன்வைத்திருக்கிறது. எனவே உச்சநீதிமன்றமான மிகவும் கடுமையான ஒரு எச்சரிக்கையை தான் மத்திய ஆளுநருக்கு மத்திய அரசு மூலமாக கொடுத்திருக்கிறார்கள். மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் வெங்கட்ரமணி ஆளுநரிடம் நான் இதனை கலந்தாலோசித்து வருகிறேன் என்று கால அவகாசம் கேட்டிருக்கிறார். கால அவகாசம் கேட்கும் போதும் கூட உச்சநீதிமன்றம் தெளிவாக கூறிவிட்டார்கள், நீங்கள் ஆளுநரிடம் தன்னுடைய செயல்பாடை அவர் திருத்திக் கொள்ள சொல்லுங்கள், அப்படி அவர் இன்று இரவுக்குள் நாளைக்குள் திருத்தவில்லை எனில் நாங்கள் எழுத்துப்பூர்வமான உத்தரவை பிறப்பிக்க நேரிடும் என்பதுதான் உச்சநீதிமன்றத்தின் எச்சரிக்கையாக இருக்கிறது. எனவே அட்டர்னி ஜெனரலும் மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞரும் ஆளுநரிடம் இன்னும் சற்று நேரத்தில் கலந்தாலோசிக்க வேண்டும். ஏனென்றால் உச்சநீதிமன்றம் உத்தரவு அவ்வாறுதான் இருக்கிறது. எனவே அட்டர்னி ஜெனரலின் ஆலோசனைப்படி ஆளுநர் இன்றே பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறாரா, அப்படி இல்லை செய்து வைக்க முடியாது என அவர் ஏதேனும் கூறினால் அதனையும் உச்சநீதிமன்றத்தில் நாளை அட்டர்னி ஜெனரல் பதிலாக கூறுவார். ஆனால் எது எப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திற்குள்ளாக பொன்முடி மீண்டும் அமைச்சராக பதவி பிரமாணம் ஆளுநர் செய்து வைக்கவில்லை எனில் நாளைய தினம் உச்சநீதிமன்றம் கடுமையான ஒரு எழுத்துப்பூர்வமான உத்தரவை பிறப்பிக்கும் என்பதுதான் உச்சநீதிமன்றம் இன்று தெரிவித்திருக்கிறது.
தங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு அரவிந்த் குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.